அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. கலைமாமணி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பாலிக்காடு, காடையாம்பட்டி ஒன்றியம், சேலம் மாவட்டம். டபிள்யூ டபிள்யூ டாட் kalvi radio இணையவழி கல்வி வானொலி சேவை எனது மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதிலிருந்து குழந்தைகள் சீக்கிரமாய் வாசிக்கும் திறனை பெற்றுள்ளார்கள். அதோடு கூட தன்னுடைய சுய விபரத்தை பகிர்ந்து கொள்வதிலே ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு குழந்தைகள் வரை அனைவரும் மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றனர். பயத்தோடு இருக்கிற குழந்தைகள், தொடர்ந்து பேசுவதற்கு தயக்கம் காட்டுகிற குழந்தைகள் எல்லாரும் சரளமாக வாசிக்கவும் சரளமாய் பேசவும் குழந்தைகள் உற்சாகப்படுகின்றனர். அதனால் மிகவும் நன்றி செலுத்துகிறோம். இது நிமித்தமாக குழந்தைங்க வந்துட்டு அவங்களுடைய குரலை அவங்களே மீண்டுமாக கேட்கும்போது மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள். நான் கடந்த வருட கல்வியாண்டுலேயும் இந்த கல்வியாண்டிலும் தொடர்ந்து இதில் தொடர்ந்து குழந்தைங்களை பயன்படுத்தவும், அதோடு கூட குழந்தைகளுக்கு இந்த இ சான்றிதழ் வழங்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். அது குழந்தைங்களை உற்சாகப்படுத்துகிறது. தொடர்ந்து அவங்க வந்து இந்த பாதையில் நடக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. அதனால் இதை ஆரம்பித்த ஆசிரியர்களுக்கும் இதை ஒருங்கிணைந்து செயல்படுகிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.